அன்றே சொன்னார் கலைஞர், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. எப்பேற்பட்ட வரிகள் எவ்வா, ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாயப்பா. அதாவது எங்களை தவிர யாரும் உள்ள வரக்கூடாது, எங்களை தவிர யாரும் உள்ள வரக்கூடாது. அது ஏதோ தீட்டு அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்மளை பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு வைங்கள. ஆனா இப்படி தீட்டு தீட்டுன்னு தீட்டுறதுக்காகத்தான் நம்மளை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாம போச்சு. போயிட்டு கேட்டா கூட சொல்லுவாங்க போல, ஏப்பா இப்படி பண்ணீங்க அப்படின்னா, பகவான் பண்ண சொன்னார் பண்ணேன், நான் ஆவா பண்ணேன், இதெல்லாம் எனக்கும் பகவானுக்கும் இடையில உள்ள டீலிங்கு, நீங்கெல்லாம் உள்ள வராதீங்கோ அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல. ஒன்னா ரெண்டா ரெண்டாயிரம் ஏக்கரை வித்து தின்னுட்டாங்களாப்பா சிதம்பரத்துல தீட்சிதர்கள். இது நான் சொல்ல கிடையாது, அறநிலையத்துறைய அறிக்கையாகவும் விடல, ஒரு வழக்காவே தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மொத்தமா வித்து தின்னுட்டாங்க. இது மட்டும் கிடையாது, இவங்க இத்தனை நாளா பண்ண கோல்மாலுக்கு அத்தனைக்கும் எனக்கு ஒட்டு மொத்தமா ஒரு தெரியணும், முடிவு தெரியணும். தயவு செய்து அவங்க கிட்டேருந்து வாங்கி கொடுங்கன்னு கேட்காம கேட்டிருக்காங்க. கணக்குகளை கணக்குகளை என்னென்ன சொல்லியிருக்காங்க பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் வணக்கம், இது மதியம் திருப்பா டா கூத்தடை கூப்பு. சிவன் சொத்து கொல நாசம் வாங்க, அது தீட்சிதர்களுக்கு கிடையாது போல. முக்கியமா இதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லட்டுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே சில பேர், அத்தனை பேரும் தயவு செய்து இந்த பக்கம் கொஞ்சம் எட்டி பார்க்கவும், இதையும் கொஞ்சம் கேட்கவும், வேற எதுவும் இல்லை. நியாயம்தானே. யாருக்கு? ஆண்டவருக்கு. அவர் கண்ணு முன்னாடியே உட்காந்து அங்கே அநியாயம் நடக்கிறத மட்டும் கேட்டோம்ல, இங்கேயும் ஒரு அநியாயம் நடக்குது. இவராலையும் பேச முடியாது, ஐ மீன் வாயை திறந்து அழுக முடியாது. சாமியாச்சு, அவருக்கு பதிலாக நம்ம தானே பேசி சாமிக்கு சேர வேண்டியதை வாங்கி கொடுக்கணும். இப்போ chidambaram கோயில் தீட்சிதர்கள் கையில் இருக்கு. அந்த deekshithar கையில் எப்போ போச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் போச்சு. அதுக்கு முன்னாடியும் இருந்தது. பட் அப்போ அது என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா, அங்கே இவங்க எங்களை அனுமதிக்க மாட்டேன்றாங்க தீட்சிதர்கள். அதாவது உள்ள தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் தமிழில் பாடுறதுக்கு நாங்கள் அவங்க கிட்ட போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது அதுக்கு அனுமதியும் கிடைக்க மாட்டேங்குது, முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அது எங்களால் வந்து சாமியை நிம்மதியாக கும்பிட முடியலை அப்படின்னு கேட்டப்ப அப்போ கலைஞர் என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி எட்டில் அதை அறநிலையத்துறை கட்டுப்பாடு, இந்த சமய அறநிலையத்துறை கட்டுப்பாடு கீழே அதை கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அது கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல மறுபடியும் தீட்சிதர்களுக்கு கைமாறிடுச்சு.
அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் deekshithar தான் உள்ளே இருக்காங்க. இடையில ஏகப்பட்ட பிரச்சனை, அதாவது அந்த கனக சபை அதுலெல்லாம் ஏறுறது போகிறது, பக்தர்களை வந்து கேவலமாக பேசுறது, சில பேர், நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் கை ஓங்கி அடிக்கிறது, இந்த சம்பவங்கள்லாம் கூட நடந்திருக்கு. ஆம்பளைங்கள இல்லை பொம்பளைங்களே அசிங்க அசிங்கமாக கோயிலுக்குள்ள உட்காந்து இந்த பக்கம் தீபாரதனை காட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து திட்டியும் இருக்கிறாங்க, அதுவும் நடந்திருக்கு. இது அத்தனையும் உள்ளுக்குள்ள நடந்து, பட் இதெல்லாம் நடந்தும் இதையெல்லாம் வந்து யாரும் எதுவும் இந்த பொதுவாக அந்த கோயிலுக்கு போகிற அந்த பக்தர்கள் மனசு புண்படும்படியாக ஏதாச்சும் நடந்துச்சுன்னா உடனே போராடுவாங்க இல்லைங்களா, அவங்களாம் யாருமே இதை கேட்கல, அவங்க யாருமே இதை கண்டுக்கவும் இல்லை. சரி, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அவங்க அப்படித்தான், அதை பற்றி நம்ம கேள்வியும் கேட்க வேண்டாம். பட் ஆனால் சாமி கும்பிட்ற போகிற நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்களுக்கு நிம்மதியாக கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வர்றப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு அதை கேட்க முடியல. நம்ம மறுபடியும் உள்ளே இருக்கவர்கிட்ட தான் அந்த குறையை கொட்டிக்கிட்டு வர்றோம். ஆனால் உள்ளே இருக்கவர் யார்கிட்ட போய் குறைய கொட்டுவார்? உங்களுக்கு நடந்ததே நீங்கள் என்கிட்ட சொல்லி அழுகுறீங்க, எனக்கு நடந்ததை நான் யார்கிட்ட போய் சொல்லி அழ முடியும் அப்படின்னு தான் அவர் அழுதுகிட்டு இருக்காரு உள்ள. இப்போ அங்கே கட்டுப்பாடில் இருந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த டைமில் அந்த கோயிலுடைய அந்த பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கை ஒட்டு மொத்தமாக அந்த அளவு அப்படின்றது குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கோடி ரூபாய். அந்த அந்த காலகட்டத்துக்கு வெறும் கவர்மெண்ட் அங்கே இருந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டத்துக்கு மூணு கோடி ரூபான்றாங்க. அந்த மூணு கோடி ரூபாய் அப்படின்றப்போ அது போனதுக்கு அப்புறமா அதை குறைஞ்சது அது அப்படியே மெயின்டைன் ஆகணும், இல்லை கொஞ்சம் கூடி வரணும், அப்படி தானே. ஆனால் இவங்க அந்த கணக்கை அந்த கோயிலோட அந்த deekshithar கைக்கு மாறினதுக்கப்புறம் வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் வந்த இடத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் தான் கணக்கு காமிச்சிருக்காங்க. வெறும் ரெண்டே லட்சம் ரூபாய். இது deekshithar கொடுக்குற கணக்கு. இதை பார்த்து தான் இப்போ அறநிலையத்துறை பயங்கரமாக ஒரு ஷாக் ஆகி, சார் இதை எப்படியாவது கொஞ்சம், ஏன்னா இவ்வளவு கோல்மால் கோயிலுக்கு உள்ள நடக்குது, கோயிலுக்கு வெளியில நடக்கிறதுன்றது அது வேற மாதிரியான பிரச்சனைகள். கோயிலுக்கு உள்ள உட்கார்ந்த இடத்துல சுரண்டி அங்க போக வேண்டிய என்ன கணக்குல இதை கொடுக்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லை. ஏன்னா அவங்க நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க. அறநிலையத்துறை முக்கியமா இதுக்கு உள்ள வரக்கூடாது, இதை கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடாது, முழுக்க முழுக்க இங்க நாங்க தான் இருப்போம், நாங்க தான் வந்து கடவுளுக்கு சேவை செய்வோம். கடவுளுக்கு சேவை செய்யறாங்களா இல்லை கடவுள்கிட்ட சல்லியே ஆட்டைய போறாங்களா, இல்லை அதை கடவுளை ஒரு டூலா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களான்றது தான் தப்பு. நம்மளை ஃபூலாக்குனா பரவாயில்ல, கடவுளை ஃபூலாக்குனா இப்போ அதைத்தான் அறநிலையத்துறை கோர்ட்டுக்கு போய் கேட்டிருக்கு. அங்கே இரு நீதிபதி அமர்வு உள்ள உட்காந்து அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. டேய் உண்மையிலே கோயிலுக்குள்ள இதெல்லாம் நடக்குதா, இது தெரியாம தான் இருக்கோமா இத்தனை நாள் அப்படின்ற மாதிரி அவங்க. ஏன்னா கோயிலுக்கு போற அத்தனை பேரும் போறோம், ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தானே. அங்கே உள்ள இருக்கவங்களுக்கு தான் நம்மெல்லாம் வந்து அதாவது கோயில் இப்போ வந்து அந்த பக்தர்கள் கோயில்ன்றது மாதிரி பிஸ்னஸ் பிளேஸு கன்சியூம் பண்ற மாதிரி ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட அப்படித்தான், தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம வேணா நம்ம வந்து கடவுள் மேல கோயிலுக்கு உள்ள போறவன் வேணா, சாமியை கும்பிட்றவன் வேணா ரொம்ப பயபக்தியோட ரொம்ப அந்த இதுவோட கும்பிடுவோம். ஆனா அங்க உள்ள இருக்கிறவங்க யாரும் அது அந்த அளவுக்கு பெருசா எந்த ஒரு பக்தியோட உள்ள உட்கார்ந்து பாக்குறாங்களா, நாம பார்க்கிற அந்த மனநிலைமையிலையாவது அதை பார்க்குறாங்களான்றது தெரியல. ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல கோயிலும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பெரிய பெரிய ஆபீசருமான ஒரு தனி கவர்மெண்ட். நம்ம அங்கெல்லாம் போயிட்டு இந்த இதுல என்ன சொல்ல, இந்த தெருவுல எல்லாம் இருந்து சாமியை கும்பிடுவோம் பார்த்தீங்களா, ஐயா சாமி, அந்த மாதிரிதான் அவங்க அத்தனை பேரும் சாமி கும்பிட வர்றவங்கள பார்க்குறாங்க. பட் அதையும் மீறி நம்ம அவங்கள கண்டுக்கல, சாமிக்காக போறோம் அப்படின்றதுனால நம்ம இதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. ஆனா இதுக்கு உள்ள நடக்கிற இந்த உள்கூத்துகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் இப்ப வெளியில கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க. நீதிமன்றமும் ஷாக் ஆகி, என்னப்பா இவங்க சொன்ன கணக்குக்கும் நீங்க சொல்ற கணக்குக்கும் வித்தியாசமே இல்லையே, கோயிலை பராமரிக்கிறதுக்கும் அந்த கோயிலுக்கு வர பக்தர்களை பாதுகாக்கிறதுக்கும் அவங்களோட அந்த அமென்டிஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை நீங்க எப்படி பண்றீங்க, அதுக்கான செலவுகள் உங்களுக்கு எங்கேருந்து வருது? இது மட்டும் இல்லாம chidambaram கோயிலுக்கு உள்ள அந்த சட்டவிரோதமான கட்டிடங்கள், அது என்ன கட்டிடங்கள்னு அவங்களும் மென்ஷன் பண்ணல. அதாவது எந்த உள்ள நீங்க ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமா இல்லையா, ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன், அதான் இந்த இடத்துல இதை பண்ண போறோம், புதுசா செய்ய போறோம், அதுவுமே இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டுங்க. இதை பக்தர்கள் கேட்க முடியாம தான் அறநிலையத்துறை அங்கனுக்குள்ள உட்காந்து இப்ப கேட்குது. அறநிலையத்துறை கேட்கறது தப்பு அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? நாங்க இருந்தப்ப இவ்வளவு வருமானம் இருந்துச்சுப்பா, இப்ப இவங்க இந்த வருமானத்தை காமிக்கிறாங்க, இந்த வருமானம் ஏன் இவ்வளவு கம்மியாச்சு, இதுக்கான கணக்கு எங்கேன்னு கேட்கறது அறநிலை அறநிலையத்துறை மேல தப்பா இல்ல? அதை முதல்ல அதை நம்ம கிளாரிஃபை பண்ணிக்குவோம். நியாயமா க பகவானுக்கு சேர வேண்டியது நடராசருக்கு போய் சேர வேண்டியது, வேற எவனோ நடுவுல உட்காந்து ஆட்டையை போட்டு போறேன் அப்படின்றப்ப அதை கேட்கணுமா கேட்கக்கூடாது? இல்ல அது அதுக்கு முதல்ல ஒரு தெளிவு, அது கேட்க அது கேட்கக்கூடாதுப்பா, அவங்க அப்படி தாப்பா பண்ணுவாங்க, அதெல்லாம் கண்டுக்க கூடாதுப்பா, அது நடராஜர் கொடுத்தா என்ன அவங்களுக்கு கொடுத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்ட்டீங்கன்னா பேசாம இருந்துடலாம். இல்லப்பா நடராஜருக்குன்னு கொண்டு போய் கொடுக்கறத நடராஜருக்கு தான் சேர்க்கணும், அதுக்கு இடையில உட்கார்ந்து எவன் தின்னாலும் அதை எங்களால பொறுத்துக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதையும் கேட்டுக்குவோம். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு முதல்ல வந்துருங்க, அதுக்கப்புறம் போவோம். போமா போலாமா வேண்டாமா கேட்கலாமா கூடாதான்றதை சொல்லிருங்க. ஓகே, இப்போ அதை வந்து கேட்கிறப்போ இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வேற சொல்றாங்க, கடவுளுக்கு காணிக்கையா கொடுக்குறாங்க, வருமானங்கள் வேற, கடவுளுக்கு காணிக்கையா கொடுக்கறத அந்த காணிக்கை முழுசா போயிட்டு அவர்கிட்ட சேர்றது கிடையாது, கணக்கிலே வரமாட்டேங்குது அந்த காணிக்கை.
இதுவும் இந்து சமய அறநிலையத்துறை சொல்றது. ஆனா இதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னா, நாங்க இது வரைக்கும் வரவு செலவு கணக்கு வைக்கல, காணிக்கைக்கு வைக்கல. அப்ப வைக்காம எடுத்து எல்லாத்தையும் பாக்கெட்ல தொங்க போட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்களா? அவங்களுக்குள்ளே ஆள் ஆளுக்கு உட்காந்து பங்கை பிரிச்சுப்பாங்க போலப்பா, டெய்லி மாசமோ டெய்லியோ. ஆனா அவங்களுக்குள்ள அவங்க நேர்மையா இருப்பாங்க. இது வந்துச்சு, இவ்வளவு இருந்துச்சு, இதெல்லாம் உனக்கு இவ்வளவு, எனக்கு இவ்வளவு, அதை பிரிச்சுப்பாங்க போல. ஆனா கோயிலுக்கு ஏதாவது தேவைன்னா நாங்க எங்களுடைய பங்களிப்பை கொடுப்போம். உங்க பங்களிப்பா? யாரு காசுல யாருக்கு பங்கு கொடுக்குறீங்க? அவருக்கு கொடுக்க வேண்டிய, இதுக்கு பேர் திருட்டு. அதான் நாங்க உங்களுக்கு கொடுக்கும் போது உங்க கையில கொடுத்தாதான் அது காணிக்க. கோயிலுக்குன்னு சொல்லி கொடுக்குறப்போ அது கோயிலுக்கான காணிக்கை தான், உங்களுக்கான காணிக்கை கிடையாது. உங்க சேவைக்கு கிடையாது. உங்க தேவைக்கு நீங்க எப்படி வேணும் அதை எப்படி மாத்திக்கிறாங்க பாருங்க எல்லாரும். இது தப்புன்றாங்கப்பா, இதெல்லாம் வந்து எங்களை சொல்லக்கூடாதுன்றாங்க. அது எப்படி கேட்பாங்கன்றாங்க. ஆனா இப்போ கோர்ட்டு கேட்குது. வெளியில நானோ நீனோ கேட்டேன்னா இது வந்து பெரிய பிரச்சனையாகும். அது எப்படிப்பா நீ கேட்ப? அது உனக்கு உனக்கு அந்த கோயிலுக்கு வந்தியா, சாமியை கும்பிட்டியா, சில்லறைய போட்டியா, கிளம்பி போயிட்டே இருக்கணும். அதை விட்டு விட்டு உட்காந்து என்கொயரிலாம் பண்ண அறநிலையத்துறையே எங்களை பார்த்தா அரண்டு போய் கிடக்கு. அவங்களே வாசலுக்கு வெளியில வச்சுதான் எதுவாக இருந்தாலும் பேசுவான். நீங்க என்ன என்ன கேட்பாங்களா மாட்டாங்களா? chidambaram கோயிலுக்கு உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே நடக்கிறது என்னன்றது தெரியும். உள்ள போனீங்கன்னா பயந்து போகணும், கடவுளுக்கு பயந்து இல்லை. தா இந்த மாதிரி சில பேர் திரி வாங்கி இடல அவ்வளோ பேர். ஏன்னா பூரா கோயிலுக்கு வெளியில வேணா நாம ஏதோ ஒரு ஊருக்குள்ள இருக்க மாதிரி இருக்கும். கோயிலுக்கு உள்ள போனீங்கன்னா ஏதோ செயலுக்குள்ள இருக்க மாதிரி தான் இருக்கும். அவங்க சொல்றது தான் அத்தனையும். இது வரைக்கும் அப்படித்தான், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இத்தனை நாள் வரையும் அப்படித்தான் இருந்திருக்கு. இப்போ கோர்ட்டு கூப்பிட்டு கேட்குது. அந்த கணக்கை கொடுக்கறதுக்கு பார்த்தா அந்த அவங்க ஒரு ஒரு சீல்டு பேப்பர்ல கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இந்தாங்க கணக்கு வழக்கு கேட்டீங்களா வச்சுக்கோங்க. அதுக்கு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, இந்த கணக்கு இல்லைங்க, இது வருமான வரித்துறை கணக்கு. நான் சொல்றது நீங்க ஒரு அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிருப்பீங்கல்ல, புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ், டீடைல்டா இது வந்தது, இது போனது, இது எடுத்தது, இது கொடுத்ததுன்ட்டு அந்த அக்கௌண்ட் எனக்கு வேணும். அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, அது ரொம்ப பெருசுங்க, அதெல்லாம் கொண்டு வர முடியாது, அதெல்லாம் இன்னைக்கு தர முடியாது அப்படின்னு. சரி உனக்கு டைம் தர்றேன், அக்டோபர் மூணாம் தேதி கொண்டாந்து சப்மிட் பண்ற அஞ்சு வருஷத்துக்கு உண்டானது அவங்க தரேன்ட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதை ஒழுங்கா இப்ப கோர்ட்டு சொல்லி இதை ஒழுங்கா எவ்வளவு வந்தது, எவ்வளவு போனது, எவ்வளவு இருக்குது அப்படின்றதையெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு இதை நீங்க வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். முதல்ல அதை கிரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம், எங்க ஒத்துழைப்பை தாரோம் ஒத்துழைப்பு உள்ள இருக்கிறவங்களுக்கு நீங்க எப்படி கொடு முதல்ல அவங்களே இப்போ எகைன் அதுதான் வருது. இப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்கு, அந்த கவர்மெண்ட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு. அந்த கவர்மெண்ட்டு அந்த கவர்மெண்ட்டுக்கு உட்பட்ட ஒரு கோர்ட்டுக்கு போகுது. அந்த கோர்ட்டில் அந்த கவர்மெண்ட்டுக்கு வேண்டியப்பட்ட ஒரு ஆள் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கு தீர்ப்பு சொல்ற இடத்துல. இப்போ இந்த கவர்மெண்ட்டு அந்த தீர்ப்பை வந்து நியாயமாக தான் வந்து கொடுத்துருப்பாரு இந்த தீர்ப்பை அந்த இவர் இந்த கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொன்னால் அதை நம்ப முடியுமா? வெளியில இருந்து அதை நீங்க அதை நீங்க எழுதுறது தான் கணக்கு, நீங்க எழுதுறது தான் செலவு, நீங்க எழுதுறது தான் வரவு, கரெக்டா? இதை வந்து நாங்க பண்ற இதுக்குத்தான் வெளியில இருந்து ஆள் வேணும்ன்றாங்க. ஏன் விடாம? உங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல, உள்ள விட வேண்டியதானே. அது என்ன ஏதுன்னு கணக்கு வழக்கு அவன் உள்ள புகுந்து என்ன ஏதுன்னு கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். யார் சம்பாரிச்ச காசு? நடராஜர் சம்பாரிச்ச காசு. நடராஜர் கேட்க மாட்டார் உங்களை வாயத்திறந்து. அவர் கேட்டாலும் அவரை நீங்க கண்டுக்க மாட்டீங்க. அவரை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணுமோ, அதை எப்படி வெளியில தெரியாம இருக்கணுமோ அதை பார்த்துக்கலாம். ஆனா இங்க நாங்க கேட்போம்ல அப்படின்னு நீதிபதிகள் கேட்கிறாங்க. நாங்க கேட்கல, நீதிபதிகள் கேட்கிறாங்க. அதே நேரத்தில் இந்து அறநிலையத்துறை சொன்ன இன்னொரு விஷயம், chidambaram நடராஜர் கோயிலுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் ஏக்கர் நிலம் இருந்தது இருந்தது அவங்க இருந்திருக்காங்கல்ல அந்த கட்டுப்பாடுல, அவங்கள பார்த்துருப்பாங்கல்ல, இருந்தது. அப்படி இருந்த இடத்துல இப்ப வெறும் ஆயிரம் ஏக்கர் தான் இருக்கு. அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வெறும் தொண்ணூத்தி மூணாயிரம் தான் வருமானம் வருது. இதை கேட்டு நீதிபதிகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எதுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் காணாம போனதுக்கும் அந்த ஆயிரம் ஏக்கர்ல வெறும் தொண்ணூத்தி மூணாயிரம் ஏக்கருக்கு ஒரு ரூபா கூட இல்லை, பத்து ரூபா கணக்குக்கு ஏக்கருக்கு பத்து ரூபா அப்படின்றாங்க. அந்த பத்து ரூபா இது என்ன கணக்குல நீங்க வாடகைக்கு விட்டுறீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? முதல்ல அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் எங்கே போச்சு அப்படின்னா இந்த தீட்சிதர்கள் அந்த ரெண்டாயிரம் ஏக்கரை வித்துட்டாங்க. இது அறநிலையத்துறை சொன்ன ஸ்டேட்மெண்ட். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்டு வித்துட்டாங்க நீ சொல்றியல்ல, அந்த வித்ததுக்கான ஒட்டுமொத்த அறிக்கை என்னென்ன ஒன்ட்டு அந்த இதெல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வா. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு சீக்கிரமா ஒரு ஃபால்ஸ் அலகேஷனை, ஏன்னா இதெல்லாம் வந்து ரெக்கார்டடு, இதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து சொல்லிட முடியாது, பிளைண்டா சொல்லவும் முடியாது வித்துட்டாங்கன்ட்டு. அப்படி அறநிலையத்துறைக்கு அவங்க சொல்லிட முடியுமா என்ன? இப்போ தீட்சிதர்கள் இந்த அக்யூசியேஷன் மற்ற எல்லாத்தையுமே வந்து அவங்களும் ஓரளவுக்கு வந்து ஓகே அப்படின்ட்டாங்க. அதான் நாங்கள் பண்ணுறோம், இந்த கணக்கு வழக்கு சப்மிட் பண்ணுறோம், இந்த காணிக்கைக்கு அந்த இதை கரெக்டாக வந்து நாங்கள் ஒரு ரெகுலேட் பண்ணுறோம், அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அக்குசேஷனை தீட்சிதர்கள் ஒத்துக்கவே கிடையாது கிடையாது.
ஏன்னா இந்த ரெண்டாயிரம் ஏக்கர் அப்படின்றது அந்த அறநிலையத்துறைக்கு கீழே வர்றது தான் கோயில் சொத்து. அந்த கோயில் சொத்தை எங்களால தனிப்பட்ட முறையில எப்படி இன்னொருத்தருக்கு விற்க முடியும்? சட்டப்படியே அது முடியாது, செல்லாது. இப்படி பிளைண்டா அவங்க எங்க மேல வந்து ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன், எங்களோட மரியாதை, அதுக்கு அவங்க உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு இது இருக்கு, அதுக்காகத்தான் அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் எங்களை இதுல எப்படியாவது சிக்க வைக்கணும், எங்க பேரை கெடுக்கணும்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனை ஒரு கவர்மெண்ட் அவ்வளவு சாதாரணமா கொண்டாந்து வச்சிட முடியுமா? இப்போ திருப்பதி லட்டு இருக்குல்ல, அந்த லட்டுல உள்ள வைக்கிறது, அது டெஸ்ட்டுக்கு போகணும் வரணும், அது வந்து கண்டுபிடிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஆனா இங்க கண்டுபிடிக்க வேண்டியது கிடையாது. போயிட்டு பத்திரப்பதிவு அங்கே இதுல போய் கேட்டால், ரெஜிஸ்டர்கிட்ட கேட்டால் சொல்லிடுவாங்க பட்டுன்னு, ஆமாங்க இது இன்னும் அங்கே தான் இருக்கு, மூவாயிரம் ஏக்கர் நிலம் இருந்தது, இன்னும் மூவாயிரம் ஏக்கர் நிலமும் இன்னும் இவங்க கிட்ட தான் இருக்கு, இல்லையா மூவாயிரம் ஏக்கர்ல உண்மையில ரெண்டாயிரம் ஏக்கர் ஆமாங்க வித்துட்டாங்க, யாரு வித்தா யாரு வாங்கினான்ற ரெக்கார்டு இருக்கும்ல, ரெக்கார்டு இருக்கும்ல, அதை எடுக்கிறது ஒன்றும் பெரிய காரியம்லாம் கிடையாது. இப்போ இவங்களும் கொண்டு வரேன்றாங்க, அவங்களும் கொண்டு வரேன்றாங்க. இப்போ இந்த ஒரு அலிகேஷன்ஸ் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக நியாயமாக வந்திருக்க வேண்டியது. ஒன்று கவர்மெண்ட்டு தீட்சிதர்கள் மேலே ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சிருக்கணும், இல்லை தீட்சிதர்கள் உண்மையிலே தப்பு பண்ணி மாட்டிருக்கணும். ரெண்டுல எதுவாக இருந்தாலும் போராடுறவங்க பல பேர் இருக்காங்களே, இவங்களுக்காக கோயிலுக்காகவும் கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்காகவும் அதை காப்பாற்றுறதுக்கு இவங்கெல்லாம் ஏன் இதை பற்றி எதுவுமே பேசல இது வரைக்கும்? தமிழிசை அக்காலாம் பயங்கரமாக பேசுவாங்க, அண்ணன் எச்ராஜெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசுவாப்புல. ஆனால் எங்கே போயிட்டாங்க இவங்கெல்லாம்? இது நடந்தது உண்மையா பொய்யா, யார் உண்மை சொல்கிறா யார் பொய் சொல்கிறான்றது அக்டோபர் மூணாம் தேதி தெரிஞ்சிடும். எல்லாம் நடராஜருக்கே வெளிச்சம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.